நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் ஓராண்டை இன்றுடன் நிறைவு செய்கிறது. இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா அப்படிங்கிறது சென்னை மகாபலிபுரத்தில் விமர்சையாக தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கின்றோம். அவர் முதலில் அந்த கெட் அவுட் அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை, கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார் திரு விஜய் அவர்கள். அதற்கு பிறகு இப்போது மேடைக்கு வருகை தந்திருக்கிறார். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செய்தி, அங்கே அந்த வளாகத்திற்கு வருகை தந்திருந்த நடிகர் விஜய் அவர்களுடைய பவுன்சர்களுக்கும் அங்கே செய்தியாளர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். நம்முடைய செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் கூடுதல் விவரங்களோடு இணைகின்றார். அங்கே என்ன பிரச்சனை ஸ்ரீனிவாசன்? என்ன மாதிரி தள்ளுமுள்ளு ஏன் நடைபெற்றது?
ஆ வணக்கம். இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு இந்த துவக்க நிகழ்வு என்பது மாமல்லபுரத்தை அடுத்து இந்த பூஞ்சேரி பகுதியில் வந்து நடைபெற்று வருகிறது. இங்கு இந்த பகுதியில் கேரளாவிலிருந்து, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு ஊர்களிலிருந்து பவுன்சர்கள் வர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பவுன்சர்கள் பாதுகாப்புக்காக இங்கு பணியமர்த்தப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தான் பல தொலைக்காட்சியாளர்கள் சேர்ந்த செய்தியாளர்களும் பல பல செய்தியாளர்கள் இங்கே கலந்து கொண்டிருந்தனர். இந்த நேரத்தில் அந்த கதவு முன்பு நின்று செய்தியாளர்கள் செய்தி சேகரிப்பாக கேமரா வைத்துக் கொண்டு அத்துடன் அங்கே செல்போனை வைத்துக் கொண்டு வீடியோ எடுக்க முற்பட்ட போது உள்ளே இருந்த பவுன்சர் வந்து தனியார் தொலைக்காட்சி ஒரு செய்தியாளரை நெஞ்சில் கை வைத்து தள்ளிவிட்டார். தள்ளிவிட்டது இல்லாமல் அவருடைய நெஞ்சில் ஒரு ஒரு அடியும் அடித்து விட்டிருக்கிறார். இந்த நிலையில் தான் அங்கு வெறும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஏற்கனவே இதய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு செய்தியாளர் தாக்கிவிட்டார் என்ற செய்தி பகுதி முழுக்க பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட செய்தியாளரை ஆம்புலன்ஸ் மூலமாக அங்கிருந்த செய்தியாளர்கள் பத்திரமாக மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக அருகில் இருக்கின்ற அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அரசு மருத்துவமனைக்கு செய்திக்கு பிறகுதான் அவருக்கு என்ன நடந்திருக்கிறது என்பது செய்தி தெரிய வரும்.
ரைட், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன். அங்கே வித்தியாசமான காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒரு கட்சியினுடைய தொடக்க விழாவில் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு புதிய செய்தியாக நம்ம பார்க்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய பவுன்சர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே ஏற்கனவே கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு செய்தியாளரை அவங்க தள்ளும்போது அவர் கீழே விழுந்து அவருக்கு உடல் ச அசௌகரியம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவரை மற்ற செய்தியாளர்கள் அழைத்து சென்று அவருக்கு உதவிகள் செய்யக்கூடிய காட்சிகளும் நம்ம திரையில பார்க்க முடிகின்றது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் BREAKING News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.